இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ கடந்து செல்லுகிற பாதையில் நீ தண்ணீரை கடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நீ ஆறுகளை கடந்து போக வேண்டிய சூழ்நிலை வரும். அக்கினியின் வழியாக நடந்து போகிற சூழ்நிலை வரும். இதெல்லாம் கண்டு சோர்ந்தராத, பயந்தராத, கலங்கிறாத, திகைத்து போகாத. ஏன் தெரியுமா? நான் உன்னோடு கூட இருப்பேன். I will be with you. நான் உன்னோடு கூட இருப்பேன். அந்த சூழ்நிலையில் நான் உன்னோடு இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கூடவே இருந்து ஆசீர்வாதமாய் நடத்தினார் அல்லவா? ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைவில் கொண்டு அதை தினந்தோறும் சொல்லி ஸ்தோத்தரித்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் என்னோடு என்ன பேச விரும்புகிறார், எனக்கு என்ன ஆண்டவர் செய்ய திட்டம் வைத்திருக்கிறார் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே உண்டாகும். அப்படி தானே? அதனால் இந்த நாளில் உங்களுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தத்தை ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. உங்களை பார்த்து தான் சொல்கிறார், என் மகனே, என் மகளே, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன் கூட இருப்பேன். அதனால் நீ பயப்படாதே. நீ ஆறுகளை கடக்கும்போது அது உன்மேல் புரண்டு வந்து உன்னை அழிக்க முடியாது. ஏனென்றால் நான் உன்னோடு கூட இருப்பேன். அதனால் பயப்படாதே. அக்கினிக்குள் நடக்கிற சூழ்நிலை வந்தாலும் நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், அது உன்னை சேதப்படுத்தாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்று காரியம் சொல்கிறார்: தண்ணீர், அப்புறம் ஆறு, அப்புறம் நெருப்பு. இந்த மூன்று காரியங்களை கடந்து போக வேண்டிய சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் வரும். ஆனால் நீ பயப்படாத, நான் உன் கூட இருந்து உன்னை நடத்துவேன். உன்னை எதுவும் சேதப்படுத்தி விட முடியாது. அதுதான் வாக்கு தத்தம். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ கடந்து செல்லுகிற பாதையில் நீ தண்ணீரை கடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நீ ஆறுகளை கடந்து போக வேண்டிய சூழ்நிலை வரும். அக்கினியின் வழியாக நடந்து போகிற சூழ்நிலை வரும். இதெல்லாம் கண்டு சோர்ந்தராத, பயந்தராத, கலங்கிறாத, திகைத்து போகாத. ஏன் தெரியுமா? நான் உன்னோடு கூட இருப்பேன். I will be with you. நான் உன்னோடு கூட இருப்பேன். அந்த சூழ்நிலையில் நான் உன்னோடு இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ தேவன் தன்னுடைய ஜனத்தை, இஸ்ரவேல் மக்களை அவர் வழிநடத்தி கொண்டு வந்தபோது இவைகளையெல்லாம் கடந்து வந்தாங்க. தெய்வ பிள்ளைகள் இதையெல்லாம் சந்தித்தார்கள். ஆண்டவர் எப்படி கூட இருந்து நடத்தினார் என்பது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது யாத்திராகம பதினாலாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும்போது, செங்கடல் பெரிய தண்ணீர் இல்லை, கடல் தண்ணீர் தான் பெருசு. அது அலைகள் கொந்தளித்து கொண்டே இருக்கும். அந்த கடற்கரையிலே வந்து சிவந்த சமுத்திரத்தின் கரையிலே தேவ ஜனங்கள் நிற்கிறாங்க.
பின்னால் பார்வோனுடைய சேனை துரத்தி கொண்டு வருகிறது. முன்னேறி போக முடியாதபடி அந்த தண்ணீர் பெரிய ஒரு கடல் அப்படியே முன்னாக நின்று கொண்டிருக்கிறது. எப்படி இதை தாண்டி போவது, இதற்குள்ளே எப்படி இறங்குவது, இது நமக்கு ஆபத்தாயிற்றே, இவ்வளோ பெரிய கடலை தாண்டி எப்படி போகிறது, பின்னாலும் ஆபத்து வந்து கொண்டிருக்கிறதே என்று கலங்கி நின்ற சமயத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்கிறார். கடலை ரெண்டாக பிளந்தார். செங்கடலை ரெண்டாக பிளந்து வெட்டாந்தரையிலே நடந்து போகும்படி கர்த்தர் செய்தார் என்பதாக நாம் பார்க்கிறோம். தண்ணீரை கடக்கும்போது ஆண்டவர் கூட இருந்தார். பதினெட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு அந்த கடலை தேவன் பிளந்து நடத்தினார். அதனுடைய ஆழம் மத்திய பகுதியில் சுமார் நூறு அடிக்கு மேலான உயரம் கொண்ட அளவிற்கு தண்ணீர் மதிலை போல ரெண்டு பக்கம் நின்றது. சேதமில்லாதபடி அதை கடந்து போனார்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை தடையாக நிற்கிறது. அது உங்களுடைய வியாதியாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஏதோ ஒரு தடை, திருமண தடையாக இருக்கலாம், குழந்தை பெற்றுக்கொள்வதில் உள்ள தடையாக இருக்கலாம், பிஸ்னஸ் தடையாக இருக்கலாம், ஊழிய தடையாக இருக்கலாம். ஏதோ ஒன்று ஒரு தடையாய் நின்று கொண்டு இருக்கிறது. இது எப்படி கடந்து போவது, தாண்டி போவது என்று தடுமாறி கொண்டிருக்கலாம். பயப்படாதங்க, ஆண்டவர் கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். வட இந்தியாவில் மிஷினரிகளாய் பணி செய்கிற ரெண்டு சகோதரிமார்கள் வழக்கத்தின்படி காலையில் எழும்பி ஜெபம் பண்ணிவிட்டு ஊழியத்திற்காய் புறப்பட்டார்கள். அவங்க ஒரு ஆற்றை கடக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அந்த ஆற்றிலே முழங்கால் அளவுக்கு தான் தண்ணி இருக்கும் வழக்கமாய். அதனால் அதை தாண்டி போய் கிராமங்களிலே போய் ஊழியம் செய்துவிட்டு திரும்புவார்கள். அன்றைக்கு அவர்கள் வந்தபோது இடுப்பளவுக்கு தண்ணீர் போகிறது. தண்ணீர் அதிகமாய் வந்துவிட்டது. இது எப்படி கடந்து போகிறது என்று சொல்லி ரெண்டு சகோதரிமார்கள் யோசித்து கொண்டே கரையில் நின்றார்கள். ஆண்டவர் தான் இந்த தண்ணீரை கடக்க உதவி செய்யணும் என்று மனதில் ஜெபம் பண்ணி கொண்டு நின்றபோது ஒரு மாட்டு வண்டி ஒன்று வந்தது. அந்த மாட்டு வண்டி அதை கடந்து செல்ல அந்த சகோதரிமார்களை பார்த்த உடனே அக்கறைக்கு போகணுமான்னு கேட்ட ஆமான்னு சொன்ன உடனே வண்டியில் ஏறிக்கொள்ளுங்கள், நான் அக்கறைக்கு கொண்டு போய் சேர்த்து விடுகிறேன் என்று சொன்னான். சரி என்று அந்த வண்டியில் அவர்கள் ஏறி உட்கார்ந்து கொண்டார்கள். வண்டி போய் கொண்டிருந்தது. கொஞ்சம் பாதி தூரம் போகும்போது தண்ணீர் அதிகமாகிவிட்டது. திடீரென்று ஒரு வெள்ளம், தண்ணீர் அப்படியே ஏறி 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 அந்த வண்டி மூழ்கக்கூடிய நிலைமைக்கு தண்ணி. அதனால் அந்த தண்ணீர் அந்த வெள்ளத்தில் அந்த வண்டி அடித்து கொண்டு போகப்பட்டது. மாடுகள் நீந்து கொண்டு தத்தளித்து கொண்டிருந்தது. ஆபத்து அவ்வளோதான், இனிமேல் அந்த வண்டி கவிழ்ந்து விடும், தண்ணீருக்குள்ளே மூழ்கி போகும் என்று கலங்கின சமயத்தில் இயேசுவே என்று அவர்கள் கூப்பிட்டார்கள்.
திடீரென்று எங்கிருந்தான் வந்தார்களோ ரெண்டு வாலிபர்கள் நீச்சல் அடித்து கொண்டு வந்தார்கள். வண்டியின் ரெண்டு பக்கமுமாக நீச்சல் அடித்து கொண்டே அவர்கள் அதை தள்ளி கொண்டு போய் கரையில் சேர்த்து விட்டார்கள் பத்திரமாக. அந்த கரையிலிருந்து இறங்கி ஆண்டவருக்கு நன்றி சொல்லிவிட்டு நமக்கு உதவி செய்ய ரெண்டு வாலிபர்களை ஆண்டவர் அனுப்பினாரே என்று சொல்லி திரும்பி பார்த்தபோது அந்த வாலிபர்களை காணவில்லை. அவர்களுக்கு ஆச்சரியம். தேடி தேடி பார்க்குறாங்க, ரெண்டு வாலிபர்கள் நீச்சல் அடித்து கொண்டு வந்து நம்மளை காப்பாற்றினாங்களே, இந்த பக்கம் ஒருவர் அந்த பக்கம் ஒருவர், எங்கே அவர்கள்? அந்த மாட்டு வண்டி ஓட்டினவர் ஆச்சரியப்பட்டு காணவில்லை என்று சொல்லி அவர் ஆச்சரியத்தோடு பார்த்தார். அப்போதான் அவங்க நினைத்து கொண்டாங்க, தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி இந்த தண்ணீரை கடக்க உதவி செய்திருக்கிறார் என்று சொல்லி அறிந்து தேவனை துதித்து கொண்டே ஊழியத்திற்கு புறப்பட்டு போனார்கள். நான் இங்கே ஊழியத்துக்கு போயிருந்த சமயம் அதை அனுபவித்த தெய்வ பிள்ளைகள் அந்த அனுபவத்தை சொல்லி மகிழ்ச்சியோடு ஆண்டவரை துதித்தார்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் கண் முன்னாலே காணப்படுகிற தடைகளை நீங்கள் தாண்டி போவீங்க. நீங்கள் இந்த தண்ணீரை கடந்து போக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார், பயப்படாதங்க. ரெண்டாவது பாருங்க, நீ ஆறுகளை கடக்கும்போது உண்மையில் அது புரளுவது இல்லை, ஆற்றை கடப்பது. பாருங்க, யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் யோர்தான் ஆறு, அது ஒரு பெரிய நதி. அந்த ஆற்றை கடந்து போகணும் தெய்வ பிள்ளைகள். அந்த ஆற்றுக்கரையில் வந்து நிற்கிறாங்க. யோசுவா மூன்றாம் அதிகார பதினைந்தாம் வசனம் வாசித்தால், அறுப்பு காலத்தில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுமாம். அந்த தண்ணீர் அது அதை வந்து எர்மோன் மலையில் யோர்தான் நதி உருவாகி கலிலேய கடலில் வந்து சேர்ந்து மறுபடியும் கலிலேய கடலில் இந்த ஆறு தொடர்ந்து வந்து சவக்கடலில் போய் சேரும். அந்த சவக்கடலில் சேர்றதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் எரிகோ பட்டணம். அது பக்கத்தில் தான் யோர்தானை கடப்பதற்கு தெய்வ பிள்ளைகள் வந்து நிற்கிறாங்க. வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது, இது எப்படி தாண்டி போவது என்பதாக எண்ணிக்கொண்டிருந்த போது ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்கிறார். இந்த தண்ணீர் உங்கள் மேலே புரண்டு போவது இல்லை, பயப்படாதுங்கன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்து ஆசாரியர்கள் அந்த ஆற்றுக்குள்ளே கால் வைத்தவுடன் தண்ணீர் குவியலாக அப்படியே நின்றது. சுவரை போல தண்ணீர் அப்படியே நின்று விட்டது. யோசித்து பாருங்க, எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை அது. அப்படியே வந்த தண்ணீர் அப்படியே மறித்து நிறுத்தி வைக்கப்பட்டதை போல தண்ணீர் அப்படியே நிற்கிறது. ஆற்றை கடந்து போனார்கள். அத்தனை பேரும் கடந்து போகும் வரைக்கும் ஆண்டவர் அதை அப்படியே நிற்க பண்ணினார். அந்த வெள்ளம் அவர்கள் மேலே புரண்டு வராதபடி காத்து கொண்டார். அது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆறுகளை கடக்கும்போது அது உண்மையில் புரளுவதில்லை, அதாவது உங்களை சேதப்படுத்துவதில்லை, உங்களை அழித்து போடுவது இல்லை.
ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிக்கும் போது வசனம் சொல்லுகிறது, சாத்தான் வெள்ளம் போல வருவானாம். வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். உங்களுக்கு விரோதமாய் சத்துரு வெள்ளம் போல வருவான். பிசாசானவன், சத்துருவானவன், அவன் வெள்ளம் போல எழும்பி நம்மை அழித்து விடும்படிக்கு வரக்கூடியவன். உங்கள் வேலையில், உங்கள் பிஸ்னஸில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய ஊழியத்தில் உங்களை அழித்து விடும்படிக்கு அவன் வெள்ளம் போல எழும்பி வருவான். ஏன்னா நீங்கள் அவருடைய பிள்ளையாக இருக்கிறீங்க, அவரை பின்பற்றுறீங்க, அவரை நோக்கி ஜெபிக்கிறீங்க, வசனத்தை வாசிக்கிறனால சாத்தான் பொறாமை கொண்டு எழும்பி உங்களை அழித்து விடும்படிக்கு எழும்பி வருகிறான். ஆனால் நீங்கள் பயப்படாதுங்க, அது உங்களை சேதப்படுத்த முடியாது. உங்களுக்காக ஆவியானவர் கொடியேற்றுவார். எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு குடும்பமாக ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு தேவன் அவளை ஆசீர்வதித்து அவருடைய பிஸ்னஸை எல்லாம் பெருக பண்ணினார். அப்போ தொழில்கள் பெருக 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 ஒரு ஆசீர்வாதம் பெருகுவதை அவங்க கூட அந்த அந்த பட்டணத்தில் இருந்த மக்கள் அவங்க மேலே பொறாமை கொண்ட ஒரு மனிதன், இவங்க என்ன நம்ம கண்களுக்கு முன்னால் இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க, மேலே போய்கிட்டே இருக்கிறாங்க, இதை விடக்கூடாது என்று சொல்லி பொறாமையினால் அவளுக்கு விரோதமாய் மந்திரங்களை செய்து பில்லிசுனி செய்து அசுத்த ஆவிகளை ஏவி விட்டான். அந்த பிசாசனுடைய தாக்குதல்னால வியாபாரத்திலே சில சேதங்கள், நஷ்டங்கள், காரணமில்லாத செலவுகள், குடும்பத்தில் வியாதிகள், பல போராட்டங்கள், பயப்படுகிற சூழ்நிலை ஆகிவிட்டது. என்ன திடீரென்று இப்படி நஷ்டம், இழப்பு, காரணமில்லாத செலவுகள் எல்லாம் அப்படியே பாதிக்கப்பட்டு பிஸ்னஸை ஸ்தம்பித்து போகிற சூழ்நிலை. இது மாதிரி என்ன செய்வதுன்னு கலங்கின போது ஒரு ஊழியரிடத்தில் ஜெபிக்க போனார்கள். அவர் ஜெபம் பண்ணிவிட்டு பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின காரியத்தை அறிந்து கொண்டு, இது மந்திர பில்லிசூனிய வல்லமை, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இது யார் வச்சாங்க, எப்போ வச்சாங்க, எங்கே வச்சாங்க, இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது. ஒன்றே ஒன்று வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களோடு இருக்கிற இயேசு பெரியவர். ஆனால் உபவாசித்து ஜெபிக்கணும். இந்த வகையான பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி வேறு ஒன்றினாலும் போகாதென்று இயேசு சொன்னபடி உபவாசித்து ஜெபிங்கன்னு சொன்னபோது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், ஏன்னா அவங்க பிஸ்னஸ் செய்கிறவங்க, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உபவாசம் பண்ணி சர்ச்சுக்கு போயிட்டு வந்து குடும்பமாக உட்கார்ந்து ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களெல்லாம் சொல்லி சொல்லி ஜெபித்தார்கள்.
பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், உங்களை விட்டு ஓடி போவான் என்ற வாக்குத்தத்தங்களை சொல்லி இயேசுவின் நாமத்தில் அவர்களை எதிர்த்து இயேசுவின் இரத்தத்தை தெளித்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஜெபிக்க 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 என்ன நடந்தது? பிசாசின் கிரியைகள் அழிந்தது. ஆவியானவர் இறங்கினார். பொல்லாத சாத்தானுக்கு விரோதமாய் கொடியேற்றினார். பிசாசின் கிரியை, மந்திரவாதத்தின் வல்லமைகள் அழிந்தது. அதன் பிறகு பாருங்க, மறுபடியும் அவருடைய பிஸ்னஸ் செழிக்க ஆரம்பித்தது, உயர ஆரம்பித்தாங்க. அவ்வளோதான். பொறாமை கொண்டு அவருடைய கண்களுக்கு முன்பாக தேவன் மேலும் மேலும் அவளை ஆசீர்வதித்து உயர்த்தி கனப்படுத்தினார். மந்திரவாதம் ஒன்றும் செய்ய முடியலை, பில்லி சூனி அவங்களை சேதப்படுத்த முடியலை. என்னால் ஆவியானவர் துணை நின்று பாதுகாத்து நடத்தினார். உங்களுக்கு செய்வார். நாம் வாழ்கிற இந்த உலகம் பொல்லாத இருதயம் கொண்ட மக்கள் நிறைந்த ஒரு உலகம். நம்ம வேலை செய்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் செய்கிற இடத்துல காரணமே இல்லாமல் பகைக்கிறவங்க எழும்புவாங்க. நமக்கு விரோதமாய் தீங்கு செய்ய நினைப்பாங்க. நேரடியாக செய்ய முடியாட்டா மந்திரவாதத்தின் மூலமாக செய்ய பிரயாசப்படுவாங்க. சாத்தான் பலவிதங்களில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணி உங்களை அழிக்க முயற்சி பண்ணுவான். எதை குறித்தும் பயப்படாதங்க. ஆண்டவர் சொல்லிட்டாரு, அது உங்களை சேதப்படுத்த முடியாது. வெள்ளம் போல வரும் சாத்தானுடைய கிரியைகள், மந்திர பில்லிசூனிய வல்லமைகள் உங்கள் மேலே அதை சேதப்படுத்த அதுக்கு அதிகாரம் கிடையாது. நான் உங்களோடு இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தை உறுதியாக பிடித்து கொள்ளுங்க. நான் இதை கடந்து போவேன், சாத்தான் என்னை அழிக்க முடியாது, ஆவியானவர் கொடியேற்றுவார், ஜெயம் எடுப்பேன்னு விசுவாசத்தோடு சொல்லுங்க. நீங்கள் கடந்து செல்லுகிற பாதையில் சாத்தான் எத்தனை தடைகளை கொண்டு வந்தால் ஆவியானவர் உடைத்தெறிவார். உங்களை அழிக்கும்படி எத்தனை போராட்டங்களை கொண்டு வந்தாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. நீங்கள் தைரியமாக முன்னேறி போவீங்க. அதான் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தம். மூன்றாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. அக்னியில் நடக்க வேண்டியது வந்தாலும் இந்த அக்னியை குறித்து பேதுரு அழகாய் நிருபத்தில் சொல்லுகிறார், உங்கள் மத்தியிலே பற்றி எரிகிற அக்னியை குறித்து ஏதோ புதுமை என்று நீங்கள் திகைத்து சோர்ந்து போகாதுங்க. இது சோதனை, போராட்டம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்து போகக்கூடாதபடி, ஊழியத்தில் முன்னேறி போகக்கூடாதபடி சாத்தான் கொண்டு வரக்கூடிய போராட்டங்கள், சோதனைகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், இதெல்லாம் தான் அக்கினி. ஒரு நெருப்பு. ஐயோ, இந்த மாதிரி நெருப்பாக இருக்குதே, எனக்கு விரோதமாக இருக்கிற வல்லமைகள், இது மாதிரிலாம் நீங்கள் நினச்சி கலங்குறீங்களா? இந்த அக்கினியை குறித்து நீங்கள் வந்து கலங்காதங்க. இதெல்லாம் பேதுரு சந்திச்சிருக்கிறாரு, பவுல் சந்திச்சிருக்கிறாரு, தீமோத்தேயு சந்திச்சிருக்கிறாரு.
நமக்கு முன்னோடியாக வாழ்ந்த மிஷினரிகள் சந்திச்சிருக்கிறாங்க, எல்லா தெய்வ பிள்ளைகளையும் சந்திச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டார்ல, உலகத்தில் உங்கள் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் சொல்லியிருக்கிறார். இந்த உபத்திரம் பாடுகள் தான் இந்த அக்னியை போல நமக்கு விரோதமாக நம்ம அழித்து விட எழும்பி வரும். ஆனால் உங்களை சேதப்படுத்த முடியாது, அது உங்களை அழித்து விட முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கூட இருக்கிறேன். நான் உங்கள் கூட இருக்கிறதுனால அக்கினி உங்களை சேதப்படுத்த முடியாது, அழிக்க முடியாது என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி நடக்குமானா தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும்போது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று பேரும் ஆண்டவர் மேலே உறுதியான விசுவாசம் வைத்திருக்கிறாங்க. தேசத்தை ஆளுகிற ராஜா நேபுகாத்நேச்சார் ஒரு சிலையை செய்து வைத்து இதைத்தான் நீங்கள் கடவுளாய் வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறான். அவங்க சொன்னாங்க, நாங்கள் மனிதர்களை வணங்குவது இல்லை, சிலைகளை வணங்குவது இல்லை, நாங்கள் எல்லாவற்றை வானத்தை பூமியை சிருஷ்டித்த தேவனை ஆராதிக்கிறவர்கள். முடியாதென்று மறைத்து விட்டார்கள். ராஜாவின் கட்டளையை கூட மீறி எதிர்த்து நிற்க ஆண்டவருக்காக தைரியமாய் நின்றார்கள். அதனால் சூளையில், அக்கினி சூளையிலே அவளை போடும்படி ராஜா கட்டளையிட்டு விட்டான். அவனுக்கு பயங்கர கோபம், என்னையே எதிர்க்கிறீங்களா என்று சொல்லி அவன் சொன்ன ஏழு மடங்கு சூடாக்கப்பட்டது அந்த சூளை, அந்த நெருப்பு அந்த சூளையில். அதுக்குள்ளே கொண்டு கையை காலை கட்டி போட்டுருவாங்க. அப்பொழுது அதுக்குன்னு பலசாலிகள் இருக்கிறாங்க. இந்த மூன்று பேரையும் கையை காலையும் கட்டி அந்த நெருப்பில் கொண்டு போய் போட பக்கத்தில் போனாங்கல்ல, அந்த நெருப்பு அவர்களை பற்றி விட்டார். அவங்க கூட நெருப்பினால் பாதிக்கப்பட்டு செத்து போயிட்டாங்க. இந்த மூணு பேரை உள்ளே போட்டால் வசனம் சொல்லுகிறாரு தானியேல் மூன்று இருபத்தைந்தில், அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கனியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாவது ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றான். அக்கனி சூளைகளை பார்த்தா அவங்க யாரும் ஐயோ அம்மான்னு கருகி சாகலாம் இல்லை, கட்டுகள் அருந்து போனது. அவங்க வந்து அப்படியே ஒரு ஏசி ரூமில் வாக்கிங் போகிற மாதிரி அவர் வாக்கிங் போகிறாங்க சூளை அக்கனி சூளைக்குள்ளே. நாலாவது ஒருவர் இருக்கிறார் அங்கே. மூணு பேர் தான் நான் போட்டோம், நாலாவது ஒரு ஆள் தெரிகிறாரே, அவர் தேவதூதனுடைய சாயலில் இருக்கிறாரே என்பதாய் அவன் ராஜாவை கண்ணால் பார்க்கிறான், இது என்ன காரியம் என்று. அக்கினி சூளைக்குள்ளே அவர்கள் போடப்பட்ட போது கர்த்தர் அந்த அக்கினி சூளைக்குள்ளே இறங்கினார். நான் உங்களோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருப்பேன் என்று வாக்கு கொடுத்த ஆண்டவர் அக்கினி சூளைக்குள்ளே போட்டால் அங்கே இருப்பார். அங்கே வந்துட்டார் ஆண்டவர், வந்து நின்றார். அக்கினியை சேதப்படுத்தவே இல்லை. அவங்க ஆண்டவரோடு உலாவுறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அவங்கள வெளியே வர சொன்னால் வந்தால் முடி கருகி போகலை, வஸ்திரம் கருகி போகலை, அக்கினி வாடக்கூட அவங்க மேலே இல்லைன்னு சொல்லி அவங்க அதிகாரிகள் அந்த அமைச்சர்கள் எல்லாம் வந்து பார்க்குறாங்க ஆச்சரியமாக, எப்படி நெருப்பினுடைய வாசம் கூட இல்லையே, எதுவுமே அவங்களை சேதப்படுத்த முடியலையே. ஏனென்றால் கர்த்தர் கூட இருந்தார். அதே ஆண்டவர் தான் அவங்கள பார்த்து சொல்கிறார், நான் அவன் கூட இருப்பேன், நான் உங்க கூட இருக்கிறேன்ல, நான் உன்னோடு கூட இருப்பேன். அதனால் இதெல்லாம் ஒன்று உங்களை சேதப்படுத்தாது, உங்களை பாதிக்காது என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் அதை விசுவாசிக்கிறீங்களா? எதுவும் என்னை சேதப்படுத்த முடியாது, ஆண்டவர் என் கூட இருக்கிறார், எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், எனக்கு துணையாக இருக்கிறார், அதனால் எதுவும் என்னை சேதப்படுத்தாது. கொள்ள நோய் வருதுமாங்க, உங்களை சேதப்படுத்த ஆண்டவர் விட மாட்டார். நீங்கள் ஆண்டவருக்குள்ளே உறுதியாக இருக்கணும். அவர் தான், அவரை விட்டு வேறு எதன் மேல் நம்பிக்கை வைக்க மாட்டேன். அவர் தான் நம்பிக்கை, அவர் தான் எங்கள் கூட இருக்கிறார். அதில் உறுதியாக இருந்தால் ஆண்டவர் ஒன்றும் உங்களை சேதப்பட விட மாட்டார். உங்களை எந்தவும் பாதிக்கிறதற்கு அவர் விட மாட்டார். அக்னி போல போராட்டங்கள், சோதனைகள், நெருக்கங்கள் வந்தாலும் அவ்வளோதான், இம்மட்டும் வா, இதுக்கு மேலே வராத, தொடாதேன்னு சொல்லி ஆண்டவர் நிறுத்தி விடுவார். அதனால் உங்களை யாரும் சேதப்படுத்தி விட முடியாது. அதனால் நீங்கள் பயப்படாதங்க. ஆண்டவர் அற்புதமாய் உங்களை காத்து நடத்துவதை நீங்கள் காண்பீங்க. டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற ஒரு தேவ மனிதர் இங்கிலாந்து தேசத்திலிருந்து மருத்துவர், டாக்டருக்கு படித்து மருத்துவரானவர். அவர் மருத்துவ டாக்டராக இருந்து சம்பாதிச்சு பெரிய பணக்காரனாக நல்ல வசதியாக வாழ்ந்திருக்கலாம். ஏற்கனவே ஒரு பெரிய பணக்காரர். நான் போயிருந்த போது அவருடைய வீடு இருந்த இடத்தை பார்க்க போயிருந்தேன். பெரிய ஒரு இடம், பெரிய வீடு, அவ்வளோ செல்வ செழிப்போடு இருந்தவர். ஆப்பிரிக்கா தேசத்தில் இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷ தீபத்தை ஏற்றி வைக்கணும், இயேசுவை பற்றி சொல்லணும், அந்த மக்களை ரட்சிக்கப்படணும்னு ஆண்டவர் பாரம் கொடுத்ததுனால அங்கே புறப்பட்டு போனார். அங்கே காடுகளை போய் அங்கே உள்ள மலைவாசி மக்கள், அந்த காட்டுவாசி மக்களுக்கு சுவிசேஷம் சொல்ல, அதனால் அவர் கூடாரம் அடித்து தங்கி அந்த மக்களுக்கு மருத்துவ சேவை செய்து கொண்டு இயேசுவை பற்றி அறிவித்து கொண்டே வந்தார். இவர் இயேசுவை பற்றி அறிவித்து ஜனங்களெல்லாம் வைத்தியம் செய்ய அவரிடத்தில் போனதுனால மந்திரவாதிகளுடைய பிழைப்புகள் பாதிக்கப்பட்டார். ஏன்னா அங்கே வியாதி வந்தால் மந்திரவாதிகிட்ட தான் போவாங்க, அவர் சொல்கிறது தான் கேட்பாங்க. இப்போ இந்த மக்கள் விழிப்புணர்வோட ஆரம்பித்து இப்போ வந்து வியாதி வந்தால் டாக்டர்கிட்ட போயிடுறாங்க. ஏதோ ஆலோசனைக்கு அவர் வந்து நல்ல வேத வசனத்தை சொல்லி அவ்வளோ விழிப்புணர்வை உண்டாக்கிட்டார். அதனால் அங்கே உள்ள அந்த மந்திரவாதிகளுக்கெல்லாம் கோபம் வந்தது. அதனால் கிராம தலைவனை தூண்டி விட்டு இவங்க இருந்தால் நமக்கு ஆபத்து, இந்த ஆளை இல்லாமல் பண்ணிடணும் அப்படின்னு சொன்னால் மக்கள் எல்லாம் அவரை மதிக்கிறாங்களே, கடவுள் மாதிரி அவங்கள நினைக்கிறாங்களே, அதனால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னா ராத்திரியில் நம்ம அவர் வந்து கொன்னுடலான்னு சொல்லி இரவோட இரவாக கொல்லுவதற்கு பிளான் பண்ணாங்க. அவர் ஒரு கூடாரம் அடித்து அதில் தங்கியிருந்தார். ராத்திரி நேரத்தில், நடுஇரவு நேரத்தில் இந்த பொல்லாத மனிதர்கள் எழும்பி கொடூரமான ஆயுதங்களோடு அவரை கொன்று போடுவதற்கு போனாங்க.
இவங்க போய் அவங்க நடுராத்திரியில் போய் அந்த ஒரு பக்கத்தில் நெருங்கி போனால் அவருடைய கூடாரத்தை சுற்றிலும் உயரமான மனிதர்கள் கையில் ஒரு பிரம்மாண்டான ஆயுதங்களோட காவல் காத்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்க பார்த்தாங்க, நம்மளை விட உயரமாக இருக்கிறாங்க, நம்மளை விட பெரிய ஆயுதம் வச்சுருக்காங்க, ஐயோ இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய இராணுவ வீரர்களே வச்சிருக்கிறார் போல இருக்குது, பக்கத்தில் நெருங்க முடியாதுன்னு பயந்து திரும்பி வந்து விட்டார்கள். அடுத்த நாள் காலையில் இவங்க போனாங்க. போய் இவரை பார்த்துட்டு கூடாரத்துக்குள்ளே போய் தேடுறாங்க. உள்ளுக்குள்ளே அங்கங்கெல்லாம் பார்க்குறாங்க. என்னத்தை தேடுறீங்கன்னு கேட்டார். அவர் சொன்னார், நீங்கள் நிறைய ஆட்களை வச்சுருக்கிற, உள்ளே ஒழிக்க வச்சுருக்க, ராத்திரிலாம் உங்கள் கூடாரத்தை சுற்றி நிற்கிறாங்க, இங்கே யார் மேலே நான் மட்டும்தான் இருக்கேன்னு சொன்னார். இல்லை, நாங்கள் பார்த்தோம், நேற்றுக்கு இரவு உன்னை தாக்கணும் அழிக்கணும்னு நீ வந்தோம், உன் கூடாரத்தை சுற்றிலும் பெரிய பெரிய ஆட்கள் உயரமாக இருந்தாங்க, பெரிய பெரிய ஆயுதம் வச்சுருந்தாங்க, அப்போ நீ உன்னை பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆட்களெல்லாம் தயார் பண்ணி கொண்டு வந்திருக்கிற, எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு தேடி பார்த்தா அவர் சொன்னாருங்க, யாருமே கிடையாது, என் கூட இயேசு தான் இருக்கிறார், அவர் தான் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார் சொன்னபோது அவங்கெல்லாம் நடுங்கி போனாங்க. இவர் வந்து சாதாரண மனிதர் அல்ல, தேவன் இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அதன் பிறகு அவருக்கு தீமை செய்வதை அந்த எண்ணத்தையே மாற்றிக்கொண்டார்கள். எனக்கு அன்பானவர்களே, அப்பொழுது டேவிட் லிவிங்ஸ்டன் திட்டமாய் அறிந்து கொண்டார், தேவன் தம் தூதர்களை அனுப்பி இந்த பொல்லாத மனிதர்கள் கையிலிருந்து என்னை தப்பு வைத்திருக்கிறார் என்று சொல்லி. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். நீ அக்கினியை கடந்து செல்லுகிற போராட்டங்கள், சோதனைகள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள் வரும். இதெல்லாம் நீ சந்தித்துத்தான் ஆகணும். பொறாமை கொண்ட மனிதர்கள், பொல்லாத மனிதர்கள், உனக்கு விரோதமாய் பேசுகிறவங்க, உன்னை காயப்படுத்துகிறவர்கள், உன்னை சோர்ந்து போக பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் இருக்கத்தான் செய்வாங்க. அதுக்கு மத்தியில் நீ பயப்படாத, நான் இருக்கிறேன் கூட, நான் உன்னோடு இருப்பேன், நீ இதெல்லாம் தாண்டி செல்லுவாய், ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாது. அதான் வாக்குத்தத்தம். அது வழியாக தான் போய் ஆகணும். தண்ணீரை கடக்கணும், ஆறுகளை கடக்கணும், நெருப்புக்குள்ளே இறங்கி போய்த்தான் ஆகணும். அதுக்கு விலகிலாம் ஓட முடியாது, அது வழியாக தான் போகணும். நான் கூட இருப்பேன் ஆண்டவர் சொல்கிறார். அதனால் இந்த மாதத்தில் மாத்திரம் இல்லை, வாழ்நாள் முழுவதும் நான் உன்னோடு இருப்பேன் இந்த வாக்கு கொடுத்திருக்கிறல்ல, நான் கூட இருப்பேன், பயப்படாத. உனக்காக தடைகள் விலகி செங்கடலில் வழி திறந்ததை போல வழி திறக்கப்படும். வெள்ளம் போல சத்துரு எழும்பி வர்றான்ல, அவனுடைய கிரியைகள் அழிக்கப்பட்டு நீங்கள் ஜெயமெடுத்து முன்னேறுவீங்க. உங்களுக்கு விரோதமாய் சோதனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் எல்லாம் வருகிறதல்லவா, நீங்கள் ஜெயமெடுத்து முன்னேறி போறதுக்கு ஆண்டவருடைய பாதுகாப்பு உங்களுக்கு உண்டாயிருக்கும். நாம் ஜெபிக்கலாமா? இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, இந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் நடத்துவார்னு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுறீங்களா? ஆண்டவர் அப்படியே உங்களை நடத்துவார். எதற்காக தெரியுமா? உங்களுக்காக சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்திருக்கிறார். உங்களை பாதுகாக்க உங்களுக்கு ஆண்டவர் தன்னுடைய இரத்தத்தினால் உண்டாகிற பாதுகாப்பை கொடுக்க தன் இரத்தத்தை சிந்தினார்.
சாத்தான் உங்களை தொடாதபடி அவருடைய இரத்தத்துக்குள்ளே மூடி உங்களை பாதுகாக்கிறார். அவருடைய கரத்திலே தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். ஏன் தெரியுமா? தன்னுடைய கரத்தின் நிழலினால் உங்களை மூடி பாதுகாப்பதற்கு. அது அவருடைய கால்களிலே காயங்களை ஏற்றுக்கொண்டார், உங்களை அவர் நடத்தி கொண்டு போவதற்கு. ஒன்றுக்கும் பயப்படாதங்க. சிலுவையில் உங்களுக்காக ஜீவனையே கொடுத்த ஆண்டவர் உங்களை யாராவது தொட்டுவிட விட்டு விடுவாரா? சாத்தான் உங்களை சேதப்படுத்த விட்டு விடுவாரா? வரட்டும், எத்தனை போராட்ட நெருக்கங்கள் எல்லாம் வரட்டும், ஒன்று உங்களை சேதப்படுத்தாதபடி அவர் காத்து நடத்துவார். விசுவாசத்தோடு ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, எங்களுக்குரியது. இந்த மகன், இந்த மகள், இது எனக்குத்தான் என்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கிறாங்களே, அவங்களுக்குரிய வாக்குத்தத்தம். நான் உன்னோடு இருப்பேன் என்று வாக்கு கொடுத்து தண்ணீர்களை கடக்கும் பொழுது இவருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற தடைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். செங்கடலை பிளந்து வழி உண்டாக்கினதை போல இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தடைப்பட்டு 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 போகிற காரியங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகட்டும். வழி திறக்கப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய பிரயாணம் தடைப்படாதபடி முன்னேறி செல்வதற்கு எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. மனிதரால் வருகிற தடைகள், பொல்லாத ஆவியினால் வருகிற தடைகள், பொருளாதாரத்தில் வரக்கூடிய தடைகள், வேலையில், பிஸ்னஸில், குடும்பத்தில், திருமண காரியத்தில், கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தில் வரக்கூடிய சகல தடைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகட்டும். இந்த மாதத்திலே காரியங்கள் வாய்க்கட்டும், வழிகள் உண்டாக்கப்படட்டும். வெள்ளம் போல எழும்பி வருகிற சாத்தானுடைய கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும். அவனுக்கு விரோதமாய் ஆவியானவர் கொடி ஏற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. பொல்லாத அந்த பிசாசின் கிரியைகள், மந்திரவாத வல்லமைகள், பில்லி சூனிய கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும். உம்முடைய இரத்தத்தை தெளித்து ஜெயம் எடுக்கிறோம். இன்று முதல் வீட்டுக்குள்ளே மாற்றம், வேலையிலே மாற்றம், பிசினஸுக்குள்ளே மாற்றம், சத்துரு கொண்டு வரக்கூடிய போராட்டங்கள் விலகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின். தகப்பனே, அக்னி போல எங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள் எல்லாவற்றிலும் எங்களுக்கு துணை நிற்கிறீர், எங்களை பாதுகாக்கிறீர், வழி நடத்துகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதோ உம்முடைய மகன், உம்முடைய மகள் வேண்டிக் கொள்கிற காரியத்தில் இந்த மாதத்தில் நீர் அற்புதங்களை செய்து அருளுவீராக, காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக, இந்த போராட்டங்களிலே ஜெயம் கொடுத்து நடத்துவீராக. நீ துணை நின்று தாங்கி நடத்துகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபித்து அற்புதங்களை, அற்புத மாற்றங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்குரியது தானே. விசுவாசத்தோடு அதை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. தினமும் காலை எழுந்த உடனே அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி அது மேலே கை வைத்து ஜெபம் பண்ணுங்க. இந்த நாளில் செங்கடல் குறுக்கே வந்தாலும், யோர்தான் நதி வந்தாலும், ஆண்டவர் அக்கினிச்சூளை வந்தாலும் எதுவும் என்னை சேதப்படுத்தாது. இனி என் கூட இருந்து அதை ஜெயம் கொடுத்து நடத்துவீங்க. ஸ்தோத்திரம். நீ தினமும் வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிங்க. எந்த தீங்கும் உங்களை சேதப்படுத்தவே முடியாது. எல்லாம் வரும், நீங்கள் தாண்டி செல்லுவீங்க, ஜெயம் எடுத்து செல்லுவீங்க. கர்த்தர் அப்படியே உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.